வணக்கம், good morning, welcome back to M A S Rainman Rainman Studio. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். இன்றைய வானிலை அனுமானம் பா பார்க்கறதுக்கு முன்னாடி என் தனிப்பட்ட வானிலை வானிலை அனுமானம் அஃபிஷியல் ஃபோர்காஸ்டிங் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் தமிழக அரசு சார் அறிவிப்புகளை பின்பற்றுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டுங்க, ஷேரும் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைய வானிலை அனுமானம் எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்க்கும்போது தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிட்டிருந்த அந்த மேலடுக்கு சுழற்சி நேற்று ஒரு தாழ்வு பகுதியாக உருவானது. இது இன்று மாலை இரவுக்குள்ளாக நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாகவும் நாளை அது தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக உருவெடுப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த காலத்தில் நிலவக்கூடிய மேற்கத்திய கலக்கம் மற்றும் இடையூறுகள், அதாவது உயர் அழுத்தங்களினுடைய காரணமாகவும் இந்த சரணம் ரீகர்வாகி மியன்மரை நோக்கி செல்வதற்கே வாய்ப்புகள் அமை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த என்செம்பிள் மெம்பர்ஸ் தொடர்ந்து காட்டிக்கிட்டு, இந்த வானிலை படிமங்கள் என்செம்பிள் மெம்பர்ஸ் தொடர்ந்து காட்டிக்கிட்டு வருது. இது ஒரு மார்ஜினல் புயலாக மியன்மரை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு செல்வதனால பெரும்பாலான தம தமிழகம், தென் தமிழகத்தை ஐ மீன் தென்னிந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாகும். எல்லா ஈரப்பதமும் இதை நோக்கி இழுக்கப்படும் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு மழையின் அளவு குறைந்துவிட்டு பெரும்பாலான பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக வட தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகம். Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது டிகிரி வரையிலும் கூட அதிகபட்ச வெப்பநிலை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. இதன் இந்த அமைப்பு அடுத்த மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு இதே நிலைமையை தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள். மீண்டும் அடுத்த சுற்று மழை தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வாக்கில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வ மழை வாய்ப்பை பொறுத்தவரையிலும் இந்த ஈரப்பதம் தமிழகம் மற்றும் கேரளா ஊடாக இழுக்கும் அப்படிங்கிறதுனால கேரளாவில் தென் கேரளாவில் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள். திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி, கோட்டயம், திருச்சூர், எர்ணாகுளம் இந்த பகுதிகள், வால்பாறை இந்த பகுதிகள் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. தென் தமிழகத்தில் ஓரளவு மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏனைய கர்நாடகா மற்றும் வடகேரளா பகுதிகள் சில பகுதிகளில் இடிமழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும், ஆந்திர பிரதேசத்தில் காற்று வேறுபாடு காரணமாக குண்டூர், கிருஷ்ணா, Godavari, Visakhapatnam, Srikakulam இந்த பகுதிகளில் ஏதாவது ஒரு பகுதிகளில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மற்ற ஏனைய பகுதிகள் வறண்ட வானிலையே நிலவும் அப்படிங்கிறது தான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை அனுமானம் என்னுடைய பக்கத்திலிருந்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிதல்களை கொடுத்துருக்கோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனும் எனேபிள் பண்ணிவிடுங்க. Bye, see you, have a nice day.